ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGAR இன் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் ரிஷப ராசி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியனும் சுக்கிரனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் வக்ரகதியான சனி பகவான், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். சந்திர பகவான் ஸ்ரவண நட்சத்திரம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் மகரம், கும்பம், மீனம், மேஷம் நாலு ராசிகள் போகிறோம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு ரிக்வேதம் யஜுர்வேதத்தினுடைய உபாகர்மான்னு போட்டிருக்கோம். வேதத்தினுடைய அத்தியனம் செய்யக்கூடிய முதல் நாளாக சொல்லக்கூடியது பூணல் மாத்திப்பா ரொம்ப பெரிய விசேஷமான நாள், வேதத்தின் ஆரம்ப நாள்னு சொல்லக்கூடியது இந்த உபாகர்மா. இருபதாம் தேதி அன்னைக்கு காயத்ரி ஜபம் எல்லா வேதத்துக்காரர்களுக்கும், அதாவது ரிக் யஜுர் சாம வேதக்காரர்கள் எல்லாருக்குமே வந்து அன்றைக்கி காயத்ரி ஜபம் ஆயிரத்தி எட்டு காயத்ரி ஜபம் பண்ணுறதும், தலை ஆவணி ஆவட்டம் பண்ணக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து இந்த இதுவெல்லாம் பண்ணி அந்த ஹோமகுண்டம் வளர்த்து அதெல்லாம் பண்ணி பண்ணுறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு தேய்பிறை சதுர்த்தின்றதெல்லாம் மகா சங்கரஹர சதுர்த்தி வருது. அது தவிர பார்த்தோம்னா இன்றைக்கி வாஸ்து நாள் வேறு. மத்தியானம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று வரலும் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றவர் ஒரு மாதத்து வருஷத்துக்கே பார்த்தோம்னா எட்டு நாள் தான் கண்ணு முழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்தவித தோஷமும் கிடையாது, நிர்தோஷமற்ற நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. திதி, வாரம், சூன்யம் எந்த ஒரு இதுக்கும் கட்டுப்படாது. அதாவது ராகு காலம், யமகண்டம் அந்த ஒரு விஷயங்கள் எதுவுமே வராது. நட்சத்திரம் எந்த ஒரு தா தியாஜ்யம் அதெல்லாம் எதுவுமே வராது. அதனால் அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு கிரக பிரவேசமோ இல்லைன்னா மனை அடிகோல் படுறதோ இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுலேயும் வந்து ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று அப்படின்னும்போது அதை அஞ்சாக பிரித்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருப்பாள். வாஸ்து புருஷன் கண் விழித்து, அதாவது அவர் காலை கடன்கள் முடிக்கும் நேரம் ஒரு பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு குளிக்கக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு சாமி பூஜை செய்யக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம்.
அதற்கு பிறகு அவர் வந்து போஜனம் செய்கிறதும் பதினெட்டு நிமிஷம், அதற்கு பிறகு தாம்பூலம் தரித்தல் பதினெட்டு நிமிஷம் அப்படின்னு பதினெட்டு பதினெட்டாக வந்து அஞ்சு வகையாக பிரிச்சிருப்பா. இதில் தாம்பூலம் தரிக்கும் நேரமும் போஜனம் செய்யும் நேரமும் அதீத உகந்தது அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நாலு ஜீரோ ஒன் மைனஸ் முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு பார்த்தேனால் கிட்டத்தட்ட நாலு இருபத்தி அதாவது மூணு இருபத்தி அஞ்சிலிருந்து ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு வந்து ஒரு மிகவும் ஏற்றமான காலம் மத்தியானம். இந்த காலகட்டத்தில் வந்து ராகு காலம் இருந்தாலும் சரி, யமகண்டம் இருந்தாலும் சரி, குளிகை இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம், அதாவது நட்சத்திரம் சரி வரல அப்படின்னாலும், அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திற்கும் அது வந்து கட்டுப்படாது. அதில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் மிகவும் ஏற்றமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ஒரு ரெண்டரையிலேருந்து நாலு நா ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஜீரோ ஒன்று வரலும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இருபத்தி அஞ்சாம் தேதி அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி திதி வருது. சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது முருகனுக்கு வேண்டிக் கொண்டு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது. இது தேய்பிறை சஷ்டி. இந்த காலகட்டத்தில் தேய்பிறை சஷ்டியில் வந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக விரதம் இருப்பார்கள், கஷ்டங்கள் போவதற்காக விரதம் இருப்பார்கள். அதை தவிர வந்து பண முடை இருப்பதற்கு, அதற்கு போவதற்கு கஷ்டம், அந்த கால அந்த கஷ்டங்கள், பண கஷ்டம், மன கஷ்டம், இது ரெண்டும் போகிறதுக்கு உண்டானதுக்கு பண்ணக்கூடியது. ஒரு வருட காலம் பண்ணக்கூடியது. அதனால் இதன் மூலியமாக பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், கஷ்டத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள்னு பார்த்தேனால் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு, அதாவது சந்திர பகவான் மதிகாரகன் எட்டாம் இடத்தில் மறையக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் உங்களுடைய பிறந்த ராசிக்கு இருக்கும்போது சந்திராஷ்டமம். அதனால் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடியது. சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய த அதாவது முடிவுகள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிநாட்டில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஏன்னா அதாவது புத்திகாரகன், அதாவது மனக்காரகன், அவரே வந்து மனக்லேசமடையக்கூடிய காலகட்டமாக அமையும். அதனால் சந்திராஷ்டம காலகட்டங்களை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது, எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்க காரியத்தை பண்ணுங்கோ, அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை குறைக்கும். சரி, இந்த வாரம் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இரு இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் அப்பாயின்மெண்ட் தரேன். அதாவது உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சாலேயானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்திரனுக்கு ச சந்தி இருக்கா, லக்ன சந்தி இருக்கா, ராசி சந்தி இருக்கா, நட்சத்திர சந்தி இருக்கா, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு இன்றைய கோல்சார நிலை பிரகாரம் உங்களுடைய கஷ்டகாலங்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய கஷ்டத்துக்கு என்ன வழி அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் தெரிவிக்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்திற்கு ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் மட்டும் நாலாம் இடத்துலையே இருக்கிறவர். அதனால் திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆட்சி பலம் போ ஆட்சி பலத்திற்கு அடுத்ததாக சொல்லக்கூடியது திக்பலம். அதனால் ஆட்சி பலம் பொருந்தியதாக எடுத்துக்கொள்ளணும். ரா ராசிநாதனே ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நம் மனசில் தெளிவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியிலேயே குருமங்கள யோகம் இருக்கிறது, குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால குருமங்கள யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கும் ஆர்டிஸ்ட்டுகளுக்கு, அதாவது க கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு புதிய ப்ராஜெக்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பால் துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். துணி சம்பந்தப்பட்ட இது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. எழுத்தாளர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல ரெண்டாம் அதிபதி இருக்கிறது பெரிய விசேஷம். முயற்சிகள் மூலியமாக நீங்கள் வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்புகளும் பணவரவிற்கு பஞ்சமில்லாத காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். சூரிய பகவான் நாலாம் இடத்துல கேந்திரத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் சிறு சிறு தொந்தரவுகளை கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. திருமண காலகட்டத்தில் பார்த்து, அதாவது இளைஞர் இளைஞர்களுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். இதன் மூலியமாக செய்யக்கூடிய தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். அதன் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக களையப்பட்டு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறதன் மூலியமாக எல்லாவித ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம், லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் அதாவது பதினெட்டு பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பத்தொன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். புதன் அதாவது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் மூணாம் இடத்தையே அவர் பார்க்கறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் நல்ல வெற்றியை கொடுக்கும். இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். அதாவது சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், புனர்ப்பு யோகம் அமையிறது.
சிறு சிறு தடங்கள் வரும் முயற்சிக்கு. இருந்தாலும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிற ராகுவோட சம்பந்தம், பதினொன்றாம் இடத்துல ராகுவோட சம்பந்தம் இருக்கிறதுனால இளைய சகோதரர் கூட சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகளில் சிறிய செட்பேக் இருக்கும், முயற்சிகளில் தடைகள் இருக்கக்கூடிய காலகட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி ராத்திரி பதினொன்றரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை வரலும், அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய மாறுதலை எடுத்து ஏற்படுத்துவார். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல போகிறதுனால வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரியாக பண்ணும்போது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம், தந்தை தாயின் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு பாதாம் முந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள், அதாவது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.